ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, தி ஸ்பான்சர்ட் பை buymote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் யாராவது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேஸ்ட்டாக கத்திரிக்காய் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கர்லேயே செய்கிறேன் நான், சட்டியில் செய்யலை. ஓகேங்களா? ஆயில் 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதாவது அரிசிக்கு தகுந்த மாதிரி ஆயில் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு டேஸ்ட்டே வந்து அந்த ஆயிலில் தான். அந்த ஆயில் வந்து எதுக்காக நிறையா சேர்த்துறோம் அப்படின்னா, எல்லாமே வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறது இல்லை, எல்லாமே ஆயிலில் தான் வேக வைக்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த தக்காளி, வெங்காயம், இது எல்லாமே எண்ணெயில் தான் ஊற்றுவோம். இது என்ன ஆயில் அப்படின்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, அந்த ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வீட்டில் அரைச்ச தேங்காய் எண்ணெய்ங்கிறதுனால நான் சேர்த்துக்குவேன் எப்போவுமே. ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டார் பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதாவது குளிர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து இந்த ஸ்டார் போடுறேன். அதுக்கப்புறம் இதில் என்னென்னா டேஸ்ட் வந்து கொடுக்கும் பிரியாணிக்கு. ஓகேங்களா? ஒரு சின்ன சைஸ் பட்டை. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இந்த ஸ்டாரு, ரோஜாப்பூ, அப்புறம் அந்த கிராம்பு, இது எல்லாமே சேர்த்துக்கலாம். அப்புறம் கல்பாசி, பிரியாணிக்கு போடுற எல்லா ஐட்டம்ஸும் சேர்த்துக்கலாம். அது என்னென்ன ஐட்டம்னு பார்த்துக்கோங்க, நான் காமிக்கிறேன். அப்புறம் இந்த ஜாதிபத்திரி இதெல்லாமே சேர்த்துவாங்க, நீங்களும் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் இப்போ இல்லை, முடிஞ்சிருச்சு, வாங்கிட்டு வரணும். அதனால் நான் சேர்த்தலை, நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. கல்பாசி கொஞ்சமாக போடுங்க, நிறையா போட்டிங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும், கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அளவாக சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பல்லாரி வெங்காயம் அப்படின்னு சொல்கிற பெரிய வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயத்தை வெட்டிக்கலாம். அதை வெட்டி வச்சுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க, எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் சேர்த்தணும். இதுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள், எனக்கு பேர் என்னன்னு தெரில அதுக்கு. ஓகேங்களா? இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி வெந்து வருதுன்னு. இந்த மாதிரி நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் பிரியாணி இலை சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். பிரியாணி இலை போட்டு செஞ்சாலே தக்காளி சாப்பாடு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த பிரியாணி இலை சேர்த்துறது. ஓகேங்களா? இதை நல்லா பொரிஞ்சுக்கிட்டோம். லோ ஃப்ளேமில் வச்சுருக்கறனால கொஞ்சம் டைம் எடுக்குது. ஓகேங்களா? ரொம்ப கருகருக்கு மட்டும் விட்டுறாதீங்க, ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருங்க. நான் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கறனால தான் ஃப்ரை பண்ணி விடாமல் இருக்கேன். வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அந்த ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஓகேங்களா? 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முழுசாக சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து வெடிக்கும், அதனால் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. பச்சை மிளகாயை போட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நான் கட் பண்ணி போட்டிருக்கேன், நீங்களும் கட் பண்ணி போட்டுக்கோங்க.
நல்லா பொரியுது பார்த்தீங்களா? லைட் க்ரீன் கலரில் வந்துடும். அந்த மாதிரி ஆகிற வரைக்கும் பச்சை மிளகா வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருங்க. ரொம்ப கருகிறதுக்கு விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப thanks. ஓகேங்களா? தக்காளியை பொடி பொடியாக சேர்த்துக்கிறேன். வீடியோஸில் ஏதாச்சும் சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்காக கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றாதீங்க, எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், குக்கிங் வீடியோஸ். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. புதினா இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தணும். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிக்க விட்டுறாதீங்க. இந்த மாதிரி அடி பிடிக்க மட்டும் விட்டுறவே கூடாது. அடி பிடிச்சதுன்னா டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆயிரும். இந்த அடி பிடிக்காமல் இருக்கிற வரைக்கும் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நான் வீட்லேயே அரைச்சிக்கிட்டேன், பேக்கெட் வாங்கலை. ஓகேங்களா? இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றாதீங்க அதிகமாக, லைட்டாக மட்டும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு வேகணும் இல்லையா, ஸோ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், அந்தளவுக்கு இருக்கணும். கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி நாலாக வெட்டி விட்டுக்கோங்க. இது எதுக்காக கட் பண்ணுறோம் அப்படின்னா மசாலா எல்லாம் எல்லா இடத்துலையும் இறங்கணும் இல்லையா, அதனால் வந்து கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து எங்கள் வீட்லேயே விளைஞ்சது தான், எந்த மருந்துமே சேர்த்தாத கத்திரிக்காய். ஸோ இதனால் தம்பிங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, இந்த மாதிரி பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம் இந்த கத்திரிக்காய். சேராதவங்களுக்கு சாப்பிட வேணாம். ஓகேங்களா? கத்திரிக்காயிலையும் சத்துக்கள்லாம் இருக்குது, எல்லாருமே சாப்பிட்லாம் தான். அதாவது ஒரு சிலருக்கு உடம்புக்கு சேராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி பிரியாணியோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும் kathirikai biryani. உங்களுக்கு யாருக்காவது பிடிக்கும், நானும் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டிங்கன்னா கத்திரிக்காய் நல்லா கலர் மாதிரி வரும் வேகும்போது.
இந்த கத்திரிக்காய் எல்லாமே எங்கள் வீட்டில் விளைஞ்சது, நாங்கள் எங்கேயும் வாங்கிட்டுலாம் வரல கடையிலலாம். நெக்ஸ்ட்டு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். காரம் அளவாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க, இல்லை கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சிக்கனோட டேஸ்ட் வரணுங்கிறக்காக சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வரமிளகாத்தூள் கொஞ்சமாக. என்ன இவ்வளோ போடுறீங்கன்னு நினைக்காதீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். நீங்கள் அதையும் பார்த்து மெஷர் பண்ணி போட்டுக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருங்க. எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டேஸ்ட்டு வந்து அந்த கத்திரிக்காயிலையும் இறங்கும், தக்காளியோட புளிப்பு டேஸ்ட்டும் அந்த கத்திரிக்காயில் இறங்கும். அப்புறம் இந்த மசாலாவும் அதில் நல்லா பிடிச்சி வரும். ஓகேங்களா? இதுலேயே கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி எவ்வளோ ஊற்றுமோ, நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து இப்படியே விட்டுறாதீங்க, அடி பிடிச்சிக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஆயில் கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்க ஆயில் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு அதை தண்ணி ஊற்றி தான் வேக வைக்கணும். பட் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக வரும், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். அங்கே பாருங்கள், எண்ணெய் மட்டும் எப்படி பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் வந்து அரிசி சேர்க்கணும். ஓகேங்களா? அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அரிசியிலும் நல்லா மசாலாலாம் பிடிக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசியில் தண்ணி எவ்வளோ ஊற்றணும்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ரொம்ப குழையிற அளவுக்கு ஊற்றிடாதீங்க. பிரியாணி எப்படி பொழு பொழுன்னு இருக்கணுமோ அந்த மாதிரி பொழு பொழுன்னு வர மாதிரி செஞ்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. நான் வந்து வீட்டில் இருக்க அரிசியை வச்சு தான் செய்கிறேன். பாஸ்மதி ரைஸோ சீரக சம்பா ரைஸோ கிடையாது. இது வீட்டில் நம்ம நார்மலாக சமையலுக்கு சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே அரிசி தான். இதை இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதையும் ஒரு கலக்கிடுங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. அப்புறம் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு அளவாக இருக்கா இல்லை பத்தலையான்னு பார்த்துட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பிரியாணி கலர் என்ன மாதிரி வருதுன்ட்டு. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படணும். அடி பிடிக்க விடாமல் நல்லா கலரி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறமா உப்பு எவ்வளோ இருக்குது இல்லை பத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா ஒரு கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு நீங்கள் எப்பயும் நார்மலாக சாப்பாட்டுக்கு எவ்வளோ விசில் விடுவீங்களோ அதே மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடும் குழையாமல் இருக்கும். குழையிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க.
அப்போ தான் அரிசி வந்து பொழு பொழுன்னு வரும். கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெயில் வேகும்போது கலர் எப்படி மாறி இருக்குதுன்னு. இந்த மாதிரி நல்லா மாறி வரணும். ரொம்ப சாப்பாடை வந்து விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா கலரி விட்டுறாதீங்க. எதுக்காக கலர வேணாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, கத்திரிக்காய் வந்து உடஞ்சிரும். இப்போ நம்ம மீன் குழம்புலாம் வச்சோன்னா ரொம்ப கரண்டி போட்டு கலக்காத அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அப்போது அது என்னாகும், மீன் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு உடஞ்சிரும், கரைஞ்சி போயிடும், நமக்கு சாப்பிட்றது கிடைக்காது. அதே மாதிரி தான் கத்திரிக்காவும் நல்லா விசில் விடும்போது அது என்ன ஆகும்னா வெந்துடும். இது என்ன மிளகாத்தூள் அப்படின்னா, நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா விசில் வச்சுக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டு அரிசிக்கு எவ்வளோ விசில் விடுவீங்களோ அதே அளவுக்கு மட்டும் விசில் வச்சுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூடி வச்சுக்கிட்டேன். அது விசில் வந்துடட்டும். எப்பயுமே விசில் வைக்கும்போது ஏதாவது அடைச்சிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் பிரியாணி எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு. வாங்க சாப்பிட்லாம். டேஸ்ட் வைஸ் செமையாக இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு thank you.